என் பிள்ளை பேருக்கு பிறந்தேன் என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆகுதுங்க என் த என் மருமக வெச்சு கொடைக்கலங்க ரெண்டு வருஷம் என் பிள்ளை வீட்டில் தான் இருந்தா விஜய் மீட்டிங் போனதுனால என் பிள்ளை இறந்துட்டாங்க இப்போ அந்த பணத்தை பேரில் போட மாட்டேன்னு சொல்லி சொல்கிற அப்படிங்க பிள்ளையே வாங்கிட்டாங்க என் பிள்ளைய எங்கிட்ட இல்லைங்க வேறே ஒரு பொண்ணோட தொடர் வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு நான் போட மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க சொல்கிறாங்க எனக்கு என்ன தெரியுது தேவையில்லைங்க பிள்ளை வாங்கினா அடிக்க வர்றாங்க எங்களுக்கு அவங்களுக்கு பொண்ணுங்க நாலு பொண்ணுல மூணாவது பொண்ணு வந்து விஜய் மாநாட்டுக்கு பொண்ணுக்கு போயிருந்தாங்க விஜய் மாநாட்டுக்கு போன இடத்துல அந்த பொண்ணு இறந்துட்டாங்க அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது அந்த மூணு வருஷத்தில் அவன் ரெண்டு வருஷம் தான் அந்த பொண்ணோட வாழ்னா அந்த பொண்ணோட வாழவே கிடையாது அந்த பொண்ணுக்கு ஒரு ரெண்டரை வயசில் ஒரு இருக்கு அந்த குழந்தையும் அந்த பொண்ணுமே எங்கள் அத்தை வீட்டில் தான் இருந்தாங்க இவங்க பேர் தான் சுதா இவங்க பொண்ணு தான் அந்த மூணாவது பொண்ணு இவங்க வீட்டில் தான் அந்த குழந்தை இருந்தது அவன் சாகுகிற வரைக்குமே அந்த பொண்ணை வந்து சேர்ந்து வாழலை அப்புறம் பாடி இந்த மாதிரி உங்கள் மனைவி இறந்துட்டாங்கன்னு அது விஜய் மாநாட்டில் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவன் வரலை பணம் அறிவித்ததுக்கப்புறம் இறந்தவங்களுக்குலாம் இவ்வளோ பணம் அறிவித்ததுக்கப்புறம் இவன் என்ன பண்ணிட்டான் உடனே வந்து ஜிஹெச்சில் வந்து பாடியை கேட்டு ஒரே பிரச்சனை பண்ணியான் இந்த அம்மா பொ பொண்ணை இழந்த துக்கத்தில் அவங்களுக்கு என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னு புரியல ரொம்ப மன உளைச்சல் இருந்தனால அவங்களுக்கு பேசவும் தெரியல அந்த டைமில் இவன் என்ன பண்ணிட்டான் பணத்துக்காக அந்த குழந்தைய கிட்ட இருந்து குடுங்கிட்டு போயிட்டான் குடிக்கிட்டு போய் பாடியையும் நான் தான் கணவர் அப்படின்னு சொல்லி பாடியையும் கொண்டு போய் அவனே எரிச்சிட்டான் இவங்க என்ன பண்ணுறாங்க சரி பரவாயில்ல நீ என்னமோ பண்ணிக்க என் பேத்தி பேரில் அவனுக்கு வந்த பணத்தை என் என் புள்ள செத்த பணத்தை என் பேத்தி பேரில் போடு அப்படின்னு இவங்களோ இவங்களோட கோரிக்கை இவங்க கேட்குறாங்க அவன் என்ன சொல்கிறான் க பொண்ணை எரைச்சு அந்த பணமெல்லாம் வந்து சேர்ற வரைக்கும் எந்த ஒரு இதுவும் சொல்லாமல் பணமெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் நான் போட முடியாது அப்படின்னு சொல்கிறான் நாங்கள் அது சம்மந்தமாக வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்தோம் மனு கொடுத்தப்போ எஸ்பி ஆஃபீஸில் வந்து விசாரணை பண்ண சொல்லி எஸ்பி ஆபீஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க எஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் போய் கேட்கும்போது அரவுக்குச்சி ஸ்டேஷனில் எங்களை விசாரணைக்கு கூப்பிட்டாங்க அங்கே போனோம் இன்ஸ்பெக்டர் சார் கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்படியெல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்க சார் இது மாதிரி ரெண்டு பேத்துலேயும் பேர்லேயும் நாமினியை போடுங்க பொண்ணு பேரில் போடுங்க ரெண்டு பேர்த்து எங்கள் தரப்பில் ஒரு நாமினி போடுங்க அவர் தரப்பில் ஒரு நாமினி போடுங்கன்னு இவங்க கேட்குறாங்க அப்படிலாம் போட முடியாது பொண்ணு எம்பொண்ணு நான் வந்து போடுவேன் போடாமல் இருக்கேன் அது எஞ்சியம் அப்படிலாம் போட முடியாதுன்னு அப்படி ரொம்ப அகராதியாக ஒரு அட்வொகேட்டை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப அகராதியாக தரக்குறவாக பேசுகிறான் அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் சார்மா இவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க திரும்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க மறுபடியும் போய் மாவட்ட ஆட்சியரையும் போய் சந்திங்க அப்படின்னாங்க அதனால அது சம்மந்தமாக இன்னைக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம் என்னை வரைக்கும் என்னென்னா சேர்ந்தே வாழலை அந்த பொண்ணோட வாழாதவன் அந்த பணத்தை மட்டும் வாங்குறதுக்கு அவனுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு என்ன உரிமை இருக்குது நாங்கள் என்ன கேட்குறோம் அந்த பொண்ணு இந்த அம்மா கேட்க கிடையாது அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்காக அந்த பொண்ணு கேட்குறாங்க அதில் என்ன தப்பு இருக்குது அவங்ககிட்ட இருக்கிற பணம் பூரா அந்த குழந்தையோட பேரில் வரணும் அந்த பொண்ணுக்கு போட்ட பேருக்கு அவங்க பின்னாடி இவங்க நாமியாக இருக்கணும்னு எங்களோட கோரிக்கை